அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு ஒரு ஸ்மால் சைஸ் பூஜா கூட, இது ஒரே ஒரு பேக் மட்டும் ஆர்டர் கேட்டிருக்காங்க, அதுக்காக நம்ம போட்டிருக்கோம். அதனுடைய மெஷர்மெண்ட்டு எவ்வளோ ஆகுது எல்லாமே பார்க்கலாம் நம்ம. இது ரெண்டு கலரும் பிங்க்கும் எல்லோவும் கலந்து போட்டிருக்கோம். ரொம்ப அழகாக வந்திருக்கு. நம்ம சின்ன பவுல் போட்டோம் பார்த்தீங்களா, அதுலேயே இந்த பாக்ஸ் not handle வச்சு இந்த மாதிரி ஒரு பேக்காக போட்டுட்டோம். ஆல்ரெடி ஒரு 3 பேக் போட்டிருந்தேன் ஒரு வீடியோவில். அதை பார்த்துட்டு அதே மாதிரி ஆர்டர் வேணும் அப்படின்ற பேக் வேணும்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுத்தாங்க. நம்ம அழகாக போட்டிருக்கோம். ஒரே ஒரு பேக் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, நம்ம போட்டுட்டோம். இதனுடைய மெஷர்மெண்ட் நம்ம பார்க்கலாம். ஒரு நாளைக்கு 2 பேக் கூட போடலாம், அவ்வளோ சீக்கிரமாக இதை போட்டுடலாம். 5 அடி கட் ஒயரு, 12 ஒயர் வெட்டிக்கணும். 12 லைன், 12 × 12. இது 5 அடி கட் ஒயர் வெட்டிக்கிட்டேன். 6 ஒயர் வந்து எல்லோ, 6 ஒயர் பிங்க்கு. நீங்கள் இதை மாற்றியும் போட்டுக்கலாம். பிங்க் 6 எப்படி இருந்தாலும் சரி, 6 6 வெட்டிக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி கரெக்டாக ஒரு பாக்ஸ் டிசைன் கொண்டு வந்துக்கலாம். நான் சொல்கிறது மொத்தம் 12 ஒயர் எல்லோ, 12 ஒயர் பிங்க்கு, அந்த மாதிரி நான் வெட்டிட்டு இந்த மாதிரி சென்ட்ரு பண்ணி நான் இந்த மாதிரி போட்டுக்கிட்டேன். ஒவ்வொன்றுக்கும் ரன்னிங் ஒயரில் கட் பண்ண வேண்டியது கிடையாது. நீங்கள் 5 அடியில் 12 12 ஒயர் வெட்டிக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஸ்கொயர் வந்துடும் உங்களுக்கு. இந்த ஸ்கொயர் மாதிரி டிசைன் பண்ணிக்கலாம். நம்ம என்ன கலர் வேணாலும் நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஹைட்டு ஃபுல்லாகவே நான் எல்லோ கலர் போட்டிருக்கேன். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அது மாதிரி போட்டுக்கலாம். நீங்கள் பிங்க் வேணாலும் பிங்க் போட்டுக்கலாம், எல்லோ வேணாலும் எல்லோ போட்டுக்கலாம். நம்ம கலர் காம்பினேஷன்னா நம்ம இஷ்டப்படி போட்டுக்கிறது தான். இது நல்லா ஒரு பக்கமாக இருக்க கோவிலுக்கெல்லாம் வெள்ளிக்கிழமை விளக்கு போட அந்த மாதிரி எல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது நம்ம பூஜை ரூமில் வச்சிட்டோம்னா இது எதுக்குமே நம்ம தொட வேண்டியதில்லை. கரெக்டாக நீட்டாக ரொம்ப நீட்டாக இது நிற்கும். ஒரு விளக்கு, ஒரு 2 விளக்கு, 4 விளக்கு எடுத்துக்கலாம். ஒரு எண்ணெய் பாக்கெட் எடுத்துக்கலாம், ஒன்று எண்ணெய் பாட்டில் எடுத்துக்கலாம், ஒரு திரி, அந்த மாதிரி எல்லாம் பூஜை சாமான் தேவைப்படுறது எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நல்லா ஒரு தேங்காய் 2 பழம் கூட வச்சு எடுத்துகிட்டு போகலாம். நம்ம ரெகுலராக இது சுவாமிக்கு அப்படின்ட்டு இந்த பேக்கை வந்து நம்ம வச்சிடலாம். நம்ம இது ரொம்ப நீட்டாக வந்திருக்கு.
இந்த கைப்பிடி வந்து நான் 14 ஸ்கேல் வெட்டியிருக்கேன். ஒரு பிங்க்கில் 14 ஸ்கேலு, எல்லோவில் 14 ஸ்கேலு. ஸ்டார்டிங் இந்த மாதிரி போட்டுட்டு இந்த இடத்துல ஒரு கட்டு அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். நல்லா ஈஸியாக தான் வந்திருக்கு இது. நீங்களும் போட்டு பாருங்கள். பிகினர்ஸ்னால் அழகாக அந்த பவுல் மட்டும் போடலாம். கைப்பிடி போட தெரிஞ்சதுன்னா கைப்பிடியும் போடலாம். நீங்கள் எங்களால் இந்த டுட்டோரியல் வீடியோஸ் போட முடியறதில்ல, அதனால் நான் மெஷர்மெண்ட் மட்டும் சொல்கிறேன். பேசிக் போட தெரிஞ்சவங்க கண்டிப்பாக இதில் போடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த மாதிரி bags, pooja basket, gift items இந்த மாதிரி வேணும் அப்படின்னா எனக்கு கால் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.